நண்பர்களே, அஸ்திக்கட்டு லெவல் 1 கலந்துகிட்ட நண்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அஸ்திக்கட்டு லெவல் 2 நாம ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். எனவே வாய்ப்புள்ள நண்பர்கள் அதில் கலந்துக்குங்க. அஸ்திக்கட்டு அப்படிங்கிற லெவல் 1 லெவல் 2 என்ன வித்தியாசம்னா, அஸ்திக்கட்டு லெவல் 1ல ஒருவர் மற்றவருடைய எலும்புகளை ஒழுங்கு செய்வதற்கு சிகிச்சை கொடுக்கும் முறையை கற்றுக் கொடுக்கப்பட்டது. அஸ்திக்கட்டு 2 லெவல் 2 அப்படின்னு என்னன்னா, நமது எலும்புகளை நாமளே எப்படி ஒழுங்கு செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது தான் பயிற்சி. எனவே லெவல் 1 முடிச்சவங்க லெவல் 2ல கலந்துக்கிட்டு நீங்க என்ன பண்ணலாம்னா, அஸ்திக்கட்டு 1ல கற்றுக் கொடுத்த விஷயத்தையும் ரிவிஷன் செய்யப்படும். திரும்ப அந்த வகுப்பையெல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டு நமக்கு நாமே எப்படி எலும்புகளை ஒழுங்கு செய்கிறது, ரீஅலைன்மெண்ட் போன்ஸ் எப்படி பண்றது அப்படிங்கிறத ஹீலர் ரஃபீக் அவர்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள்.
இந்த வகுப்பு மே 31ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை ஆழியாரில் நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா நீங்கள் anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அல்லது ஈவெண்ட் பேஜில் போயிட்டு அஸ்திக்கட்டு லெவல் 2 அப்படிங்கிற இடத்துல நீங்கள் 5000 ரூபாய் செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யப்படும். இந்த அஸ்திக்கட்டு சிகிச்சையை பொறுத்த வரைக்கும் கற்றுக் கொடுக்கறதுக்கு சுமார் 40 பேர்த்துக்கு மட்டும்தான் கற்றுக் கொடுக்க முடியும் ஒரு தடவை. அப்போ தான் அவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லித்தர முடியும். எனவே முதலில் பதிவு செய்யும் 40 இல்லை ஒரு 50 பேர்த்துக்கு மட்டும்தான் இந்த வகுப்பு கலந்துக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் அடுத்த மாதம் இல்லை அடுத்த மாதம் நடக்கிற வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். ஒருவேளை இந்த ஆன்லைன் பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கலந்துக்கங்க. அஸ்திக்கட்டு லெவல் 2 வாருங்கள் நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.